ஒரே வார்த்தையில் ரோகிணிக்கு ஆப்பு வச்ச Vijaya ரசிகர்கள் நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரோகிணி பார்த்தீங்கன்னா Vijaya கிட்ட வசமாக இப்போ சிக்கியிருக்கிறாங்க. மலேசியாவுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி Vijaya சொன்னது கேட்டு ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலில் ஆரம்பத்துல இருந்தே ரோகிணி மட்டும் எந்த பிரச்சனையிலையுமே சிக்காமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை அப்படியே Vijaya பக்கமும் மனோஜ் பக்கமும் திருப்பி விட்டுடுறாங்க. ஸோ அதிகமான நேரங்களில் முத்து அண்டு மீனாவுக்கு தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. முத்து மீனாவும் இந்த சீரியலினுடைய கதாநாயகனா இல்லை அவங்க தான் இந்த சீரியலினுடைய காமெடி பீஸா அப்படிங்கிறது கூட தெரியல. மீனா அநியாயத்துக்குமே மாமியார் புராணம் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த பிரச்சனை தனக்கு வந்தாலுமே ஐயோ இந்த பிரச்சனை வீட்டுக்கு தெரிஞ்சா மாமா என்ன பண்ணுவார், மாமாவுக்கு எதுவும் ஆயிடும், அத்தை வீட்டை விட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி மீனா சொன்ன வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்ன எபிசோடில் கூட மீனா மேலே Vijaya பார்த்தீங்கன்னா திருட்டு பழி போட்டிருக்கிறாங்க. ஆனால் Vijaya சத்யாவோட கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக பணம் வாங்கின விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த உண்மையை முத்து குடும்பத்து முன்னாடியும் முத்து சொல்லும்போது கூட மீனா அத்தை இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நான் இதை வீட்டில் வந்து சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற ரசிகர்களை இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி புலம்ப வைக்குது. அதோட இந்த மீனா எப்போதான் திருந்துவாங்க அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாகவும் இருக்குது. அதே போல் ரெண்டு லட்சம் பணத்தை திருடுனது ரோகிணி தான். வழக்கம் போல் இந்த முறையுமே ரோகிணி பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டாங்க. இது ரசிகர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில இப்போ வெளியான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்குது. அதாவது அதாவது அந்த ப்ரோமோல மீனாண்டு முத்துவுக்கு விஜயாவால் அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த அஞ்சு லட்சத்தையும் Vijaya தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. இல்லை அப்படின்னா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதனால வேற வழி இல்லாம Vijaya பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மனோஜ் Vijaya கிட்ட நீங்க ஏமா பணம் கொடுக்குறேன்னு சம்மதிச்சிங்க, இந்த முத்துவும் அப்பாவும் இப்படிதான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அப்படியே அதை விட்டுடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு Vijaya நான் அந்த பூக்காரி கிட்ட கடன்காரியா இருக்க விரும்பல, அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் என்ன முடிவு அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் நீ உடனே மலேசியாவுக்கு டிக்கெட் போடு, நாம அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு ரோகிணி என்னது மலேசியாவுக்கா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆகுறாங்க. வழக்கம் போல இந்த முறையும் ரோகிணி தப்பிச்சிருவாங்களா, அப்படி இல்லைன்னா இந்த முறை அவங்க சிக்க போறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ரோகிணியோட மண்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐடியாஸ் இருக்குது. அண்ட் பணத்தை லட்ச லட்சமான பணத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துட்டு அவங்க புரட்டிடுறாங்க. ஸோ விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மூணு லட்சம் தரேன் அப்படிங்கிற மாதிரியா ஒத்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்வதியோட வீட்டில் காணாமல் போன அந்த ரெண்டு லட்சத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்களே திருப்பி கொடுத்து பணம் காணாமல் போல, ஸோ வீட்டில் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அத்தை கிட்ட சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு ஒரு ட்ராமா பண்ணி அங்கேயுமே ஒரு நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த குட்டுகள் எல்லாமே என்னைக்கு உடஞ்சி ரோகிணியினுடைய உண்மை முகம் என்னைக்கு வெளியே வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.